<laughs> போதும், நிறுத்து. துர்ஜயனுக்கு அடுத்தவன் கண்ணீர் தான் பன்னீர். ஊர் பற்றி எறிவதை காணும் நேரத்தில் தான் பெரும் மகிழ்ச்சி எனக்கு. இப்படி உன்னை புலம்ப வைத்து பார்ப்பதிலே அந்த மகிழ்ச்சி மேலும் அதிகரிக்கிறது. <laughs> செல் தாதி அம்மா.
வாருங்கள் அரசே.
மகாராணி, நான் முத்தமிட்டு கொஞ்ச ஒரு புது ஜீவன். நாம் பகிர்ந்து கொண்ட இரவுகளின் அடையாள சின்னம், அன்பின் எழில் வண்ணம். இதன் பொன்மலர் கன்னங்கள், அமுதூறும் கிண்ணங்கள். ஆசை முத்தம் 1000 தருவேன் மகாராணி. நான் பெற்ற பேறு இது.